Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. வாலி வதம் கேள்விப்பட்டிருப்பீங்க. வாலியோட கதையில் இருக்கக்கூடிய அந்த அண்ணன் தம்பி பிரச்சனையின் மூலமாக இலக்கியத்தில் இன்னைக்கும் பட்டிமன்றம் நடக்கிறத கேட்டிருப்பீங்க. வாலி எம்ஜிஆருக்கு மகத்தான பாடல்களை கொடுத்ததை அனைவரும் தெரிஞ்சிருப்போம். ஆனால் அந்த வாலி எம்ஜிஆரிடம் வதம் பெற்ற கதை ஒரு சம்பவம் உங்களுக்கு தெரியுங்களா? அதுதான் இன்னைக்கு காணொலி நான் சொல்ல போகிறேன். எம்ஜிஆரிடம் மாட்டிக்கொண்ட வாலி. எவ்வளவுதான் கவிஞர்கள் பொடி வைத்து எழுதினாலும், எவ்வளவுதான் கவிஞர்கள் கதாநாயகனை தூக்கி வைத்து எழுத வேண்டும் என்று நினைத்தாலும், ஆனால் உட்பொருளில் தவறு செய்து அந்த கருவையை மாற்றி விடுவதனால் அதன் தாக்கத்தில் வாலியே படத்திலிருந்து தூக்கி எறியப்பட்ட கதை தான் இது. இது மேக்சிமம் வெளியே தெரியாது, ஆவணத்தோடு தான் நான் சொல்கிறேன். நான் இப்போ கடந்த காணொலி சொன்னேன் இல்லையா, அரச கட்டளையோட கதை எங்கேருந்து உருவாச்சு அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு காமராஜர்கிட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு கும்மிடிப்பூண்டி ரயில் நிலையத்துக்கு போகிற வழியில் இருக்கக்கூடிய அந்த ரயில்வே கிராசிங்லேருந்து கதையை எடுத்தார் எம்ஜிஆர். கருவை எடுத்தார், கதையை அப்புறம் டெவலப் பண்ணாங்க. ஆனால் அறுபத்தி ரெண்டு பிரச்சாரத்தின் போது காமராஜரிடம் இருந்து எடுக்கப்பட்ட கதையை அறுபத்தி ஏழு தேர்தல் சமயத்தில் படத்துக்கு வெளியிடுறார். அதுதான் தமிழர்களுடைய தலையெழுத்தை மாற்றிய ஆண்டு. அந்த ஆண்டு தான் அந்த படத்தை தான் அவர் எடுத்துக்கிட்டு இருக்கிறார். அதுக்கு வாலி பாட்டு எழுத வராரு. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது அதில் என்ன எழுதுறாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பக்கம் இரநூறு, இரநூத்தி ஒன்று, இரநூத்தி ரெண்டில் வந்து குறிப்பிடுறாங்க. ஆனந்த தேன்காற்று தாளாட்டுதே என்கின்ற புத்தகத்தில் வந்து முத்துலிங்கம் ஐயா குறிப்பிடுறார், ஆவணத்தோட குறிப்பிடுறார். என்ன சொல்கிறாருன்னா, இப்போ எம்ஜிஆர்கிட்ட அந்த கதையோட ஒரு லைன் என்ன லைன் அப்படின்னு கேட்டால், ஒரு நாடு, அந்த நாட்டின் மன்னன் அவர் சர்வாதிகாரியாக இருக்கிறார். அந்த சர்வாதிகாரியை எதிர்த்து ஒரு நாட்டிய பெண் ஒரு புரட்சி கருத்தை மக்களிடம் விதைக்கிறார். ஒரு ஊரா சென்று போய் பாட்டு பாடுவது மூலமாக புரட்சி, வெள்ளை கொக்கு ஒன்று பறக்குதேன்னு சொல்லி பாடினாங்க இல்லையா, அது மாதிரி மக்கள்கிட்ட இருந்து அந்த கருத்துக்களை விதைக்கிறார். இந்த கருத்துக்கள் வந்து மன்னனுக்கு போய் சேருது. மன்னன் இதை பார்த்து கோவப்பட்டு என்ன பண்ணுறாப்புலன்னா, அந்த நாட்டியக்காரியை நாட்டை விட்டு கடத்துறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. சரி, அதற்கு உண்டான ஒரு ஆணையை ஓலையில் எழுதி தன்னுடைய தளபதி மூலமாக அதை கொடுக்குறாரு. அதை கொடுக்க போகிற இடத்துல கதாநாயகன் அந்த ஓலையை பறிக்கிறார். நாட்டு மக்களுக்கு நல்லதோர் கருத்தை செய்யக்கூடிய ஒரு நாட்டியக்காரியை நாட்டை விட்டு எப்படி கடத்தலாம்?
இது சர்வாதிகாரியின் இருக்கக்கூடிய உங்களுடைய குணத்தை காட்டுது. அதை நீக்குவதற்காக இயற்கை அன்னை அந்த நாட்டியக்காரியை விட்டுருக்கிறான்னு சொல்லி எம்ஜிஆர் சொல்கிறார். இது இயற்கையின் கட்டளை. அதாவது எம்ஜிஆர் சொல்கிறது இறைவனின் கட்டளை. இந்த இறைவனின் கட்டளையை வந்து நீங்கள் எப்படி மறுக்க முடியும்? இதை யாராலும் தடுக்க முடியாது அப்படிங்கிறது தான் நாட்ஸ். இப்போ இந்த இடத்துல அதை பிடுங்கி கதாநாயகன் பாடுவதைப் போல் ஒரு பாட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி வாலிட்ட சொல்கிறார். அது இங்கேயே எழுதுங்கிறார். ரொம்ப சுவாரஸ்யமான சம்பவம். இப்போ வாலி என்ன பண்ணுறாருன்னா, இந்த கதையை அப்படியே உள்வாங்கிக்கிட்டு அந்த வரி அவர் சொல்கிறார், அப்படியே படிக்கிறேன். ஆண்டவன் கட்டளை முன்னாலே உன் அரச கட்டளை என்ன ஆகுங்கிற வார்த்தையை எழுதுறாரு. ஆண்டவன் கட்டளை முன்னாலே உன் அரச கட்டளை என்ன ஆகும்? கோபத்தோட உச்சிக்கு கண்ணு செவந்து கத்திட்டாரா எம்ஜிஆர். என்னையா நான் அந்த வார்த்தையை பயன்படுத்த ஸ்டூபிட் மாதிரி நீங்கள் வந்து எழுதியிருக்கிறீங்க, என் மேலே இருக்கக்கூடிய கோபத்தை வந்து நீ தீர்க்கிறதுக்கு உண்டான வழியை பார்க்குறியா? எத்தனை நாள் இந்த நீ வந்து வன்மத்தோட காத்திருக்குங்கிற மாதிரி வார்த்தையை போட்ட உடனே வாலி பயந்து போய், நான் என்ன பண்ணேன், என்ன அதுன்னு என்ன எழுதியிருக்கீங்க நீயே வாசி. ஆண்டவன் கட்டளை முன்னாலே உன் அரச கட்டளை என்ன ஆகும்னு சொல்லி கேட்டிருக்கேன்னா, ஆண்டவன் கட்டளை யார் நடித்தது? சிவாஜி கணேசன் நடித்தது, தம்பி சிவாஜி நடித்தது. நூறு நாட்களுக்கு மேல் ஓடிய வெற்றி படம் அது. அப்போ அந்த படம் வெற்றி பெற்று ஓடி இருக்கு. இப்போ அரச கட்டளை வரப்போகுது. அப்போது தம்பி சிவாஜி கணேசன் நடித்த அந்த படத்துக்கு முன்னால் அரச கட்டளை தூள் தூளாக போகுன்னு தானே பொருளாகும். என்ன பொருள் படம் நீ பாட்டு எழுதுறா? இதுதான் நீங்கள் பாட்டு எழுதுகிற லட்சணமான்னு சொல்லி எம்ஜிஆர் திட்டி தீர்த்த உடனே வாலி வந்து பயந்து நடுங்கிட்டார். ஐயா, நான் அந்த கருத்தில் எழுதலை, நீங்கள் இயற்கை அதாவது இறைவனின் கட்டளை நீங்கள் சொல்லி அந்த நாட்டிய காரியம் அதில் எங்கே பொருள் வருது? நீ ஆண்டவன் கட்டளைன்னு சேர்த்து அது படத்தோட தலைப்புன்னு கூட தெரியாதா? ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய தலைவருங்கிற படம் கூட உனக்கு தெரியாதா? நீ இப்படி எழுதலாமா அப்படின்னு சொல்லி சத்தம் போட்ட உடனே, இல்லை நான் மாற்றி எழுதுறேன்னு உடனே எம்ஜிஆர் கும்பிட்டு, உனக்கு கிடைத்த அந்த வாய்ப்பை நான் இருக்கிறேன், இனிமேல் இந்த பாட்டுக்கு நீ எழுத வேண்டாம் வைக்க வேண்டாம், நீ வெளியே போன்ட்டார். ஒரே சாய்ஸ் தான். நீ எதிரெதிர் துருவத்தில் இருக்கக்கூடிய நடிகர்களை வந்து அதை கூட நீ பொருள் தெரியாமல் நீ எழுதியிருந்தால், இதை எம்ஜிஆர் பார்க்கலை அப்படின்னா, இதை எம்ஜிஆர் கவனிக்கலை அப்படின்னா, எம்ஜிஆரோட ரசிகர்கள் இந்த படம் அப்படியே வெளியே வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, எம்ஜிஆரோட ரசிகர்களும் சிவாஜியோட ரசிகர்களும் எப்படி மோதக்கூடிய சூழல் உருவாகிருக்கும் அன்னைக்கு. அதனால தான் ஒரு படத்தின் கதாநாயகனாக மட்டும் அல்ல, ஒவ்வொரு படத்தையும் எம்ஜிஆர் செதுக்கினாருங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. ஒவ்வொரு வரியையும் ஒவ்வொரு வசனத்தையும் ஒவ்வொரு காட்சியையும் அவர் நேரடி கண்காட்சியில் வச்சது அதுதான்.
ஏனால் ஒரு திரைப்படத்தின் தாக்கம் என்ன ஆகும், தன்னுடைய ரசிகன் என்ன நினைப்பான் அப்படிங்கிறத அந்த கதாநாயகனாக எம்ஜிஆர் உணர்ந்திருந்தார். அதை சொல்லியிருந்தார். உடனே வாலியை அந்த நிமிஷம் ஏற்றுக்கிடவே இல்லை, வெளியே போய் சொல்லிட்டார், முடிஞ்சு போச்சு. அடுத்து கவிஞர் முத்துக்கூத்தனை கூப்பிடுறார், இதே காட்சியை விளக்குறார். இதுக்கு ஒரு பாடல் இந்த சுச்சுவேஷன் உடனே இதுதான் உலக புகழ்பெற்ற பாடலாக அந்த பாடலை முத்துக்கூத்தன் எழுதியிருந்தார். அது உலகம் முழுவதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தலில் துப்பாக்கி குண்டு பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் எம்ஜிஆருக்கே இந்த பாட்டு பாடுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சது. அந்த பாடல்தான் ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை, ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை, ஆணைகள் இட்டே யார் தடுத்தாலும் அலைகடல் ஓய்வதில்லை, ஆடிவா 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 ஆடப் பிறந்தவளே ஆடிவா. உங்களுக்கு இந்த பாட்டு சுச்சுவேஷன் புரிஞ்ச படம் பார்த்தவங்களுக்கு உண்டான இடங்களில் புரியும். ஆனால் எம்ஜிஆரோட மதிநுட்பத்தை தான் நான் சொல்கிறேன், காட்சியைத்தான் நம்ம வந்து சொல்கிறோம். எம்ஜிஆர் பாடல் காட்சி தானே, அப்போ அந்த ஒரு இடத்துல வந்து அதை வந்து கவனிக்காமல் அதை விட்டிருந்தாருன்னா எவ்வளவு பெரிய பிரச்சனையை அது வந்து போயிருக்கும். இந்த இடத்துல ஒரே ஒரு வரி நான் சொல்கிறேன், உங்களுக்கு தெரியும், இது பிரச்சனை, இது என்னையா ஒரு பிரச்சனையாக வரும் அப்படின்னு நினைக்கலாம். இந்த காணொலியை பார்க்கிற தோழர்களின் நினைவுகளுக்கு ஒன்று சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க. காங்கிரஸுக்கு அப்படித்தான் எம்ஜிஆர் எழுதின பாட்டு பிரச்சார பாட்டாக மாறி போச்சு. இதை நம்புறீங்களா? எதிரெதிர் துருவத்தில் இருக்கக்கூடியது எம்ஜிஆருக்காக எழுதப்பட்ட பாட்டு. ஒரு தொழில்துறை தொழிலாளர்கள் பிரச்சனை, அந்த பிரச்சனை சம்பந்தமாக நாயகன் பாடுவதைப் போல் ஒரு காட்சி கவிஞர் எழுதிட்டார். என்ன பாட்டு எழுதிட்டார்? இதை நாட்டு காக்கும் கை, இந்த கை நாட்டின் நம்பிக்கைன்னு எழுதினார். இதை நாட்டை காக்கும் கை, வீட்டை காக்கும் கை, இந்த கை நாட்டின் நம்பிக்கை அப்படின்னு எழுதிட்டார். இதை யோசிச்சு பாருங்க, கை சின்னம் காங்கிரஸ் சின்னம். இதை எழுதினவர் கவிஞர், ஆடியவர் எம்ஜிஆர், பாடியவர் எம்ஜிஆர். தியேட்டரிலே கைதட்டு பிச்சு பிணறிய ஒரு பாட்டு அது. ஆனால் அந்த கவிஞரோ கை சின்னம் என்பது காங்கிரஸோட சின்னம்ங்கிறது நினைக்கலாம். இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, எம்ஜிஆர் போகக்கூடிய இடங்களில் எல்லாமே ஆப்போசிட்டில் நிற்கக்கூடிய காங்கிரஸ் பார்ட்டி இருக்காங்கல்ல, இது நாட்டை காக்கும் கை, இதை வீட்டை காக்கும் கை, இந்த கை நாட்டின் நம்பிக்கைன்னு பண்ண உடனே எம்ஜிஆருக்கு புரியுது. ஐயையோ, நம்ம வாழ்க்கையில் பெரிய தப்பு பண்ணிட்டோமே. புரியுதா? ஒரு பாடல் என்ன செய்யும்?
அரசியலையே குழப்பப்படுத்தும்ங்கிற உண்மையை களத்தில் அறிந்தவர் எம்ஜிஆர். இதை புரிஞ்சவங்களுக்கு இந்த பாடலோட வீரியம் என்னங்கிறது தெரியும். அதை எம்ஜிஆர் பாட்டாக மக்கள் பார்க்கல. கை கை கைங்கிற வருது இல்லையா, அதை வச்சு சொல்லி போட்டாங்க. எம்ஜிஆர் அவர்களுக்கு பவர் பிரச்சாரம் பண்ணுறது உதயசூரியன். இயக்கம் ஆரம்பித்த பிறகு அவர் பண்ணுங்கிறது இரட்டை இலை சின்னம். ஆனால் இந்த இரண்டு நிலையிலையும் ஆப்போசிட்டில் இருக்கிறது காங்கிரஸோட கை சின்னம். அதுக்கு எம்ஜிஆரை பாடின பாடல் கை கை கைன்னு போட்டு பாடின உடனே அதை டிஃபால்ட். இப்போ நீங்கள் இதை நினச்சி பாருங்கள், ஏன் எம்ஜிஆர் சொன்னார்? அதோட விளைவு தான் அறுபத்தி ஏழில் எப்படி வருதுன்னு பாருங்கள். ஆயிரம் கைகள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை, உதயசூரியன் அவர் நிற்கக்கூடிய அந்த சின்னம். அடுத்து ஆணைகள் இட்டே யார் தடுத்தாலும் அலைகடல் ஓய்வதில்லை. நீங்கள் பிரச்சார வெடியோடு அதை பார்க்கணும். உதயசூரியன் சின்னத்தை ஆணைகள் இட்டு யார் தடுக்க நினைத்தாலும் அது முடியாது. ஆடப் பிறந்தவளே ஆடிவா ஆடிவா ஆடிவா. இதோட பொருளை வந்து நீங்கள் காட்சியோடையும் அரசியலோடையும் பின்னி பிணையும் போது தான் உங்களுக்கு இதோட பொருள் புரியும். அதனால தான் அவர் தலைவராக இருந்தார். அதனால தான் மக்கள் மனதில் நின்றார். அதனால் தான் தான் சார்ந்திருந்த இயக்கத்தையும் தான் ஏற்றுக்கொண்ட தலைவரையும் மக்கள் மத்தியில், கடைக்கோடி கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் கூட கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஆயுதமாக திரைத்துறையை எம்ஜிஆர் பயன்படுத்தினார். அதுக்கு தான் முக்கியமானது. இப்போ வாலியை விரட்டி விட்டதோட அர்த்தம் புரியுதா? வாலி, நான் இந்த இடத்துல ஒரு விஷயம் சொல்கிறேன், சொல்கிறதுக்கு வந்து யாரும் நீங்கள் தவறாக எடுத்துக்கிடக்கூடாது. முத்துக்கூத்தனுக்கு இருக்கக்கூடிய அந்த அறிவு வாலிக்கு இருக்குமா என்று கேட்டால் இருக்காது. அவர் பணத்திற்காக எழுதுபவர், முத்துக்கூத்தன் மக்களுக்காக எழுதுபவர். அப்போ இவங்க காசு வாங்க மாட்டீங்களான்னு கேட்கலாம். சாப்பிடணும்ல, காசு யார் வேணாலும் வாங்குவாங்க. ஆனால் மக்களுக்காக பேனா மையினை பிடிக்கக்கூடிய அந்த கவிஞர்களால் தான் இப்படிப்பட்ட பாடலை உருவாக்க முடியும். ஆகையினால் தான் பார்ப்பன சமூகத்தை சேர்ந்த வாலியை எம்ஜிஆர் அவர்கள் வதம் செய்து அனுப்பி வைத்தார். இல்லைன்னா ஆண்டவன் கட்டளையை அரச கட்டளை என்ன ஆகுமா? ஆண்டவன் கட்டளை மீறி அரச கட்டளை நீ ஜெயிச்சிருக்கோம் பொருள் எழுத முடியுமா? அவ்வளவு மதிநுட்பம் நிறைந்தவர் எம்ஜிஆர் என்பதைத்தான் இந்த இடத்துல நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். நமக்கும் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஐயா திருவள்ளுவர் நமக்கு எழுதியிருக்கக்கூடிய வாக்கு. நாவினார் சுட்டபுண் உள் ஆறும் ஆறாதே தீயினார் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. நீங்கள் வந்து வார்த்தைக்கு இருக்கக்கூடிய அந்த மதிப்பை வந்து எப்படி ஐயா திருவள்ளுவர் காலத்திலிருந்து நம்ம வந்து புரிஞ்சு பாடல்களில் எம்ஜிஆர் கடைக்கோடி மனிதன் வரைக்கும் கொண்டு போய் சேர்த்தார். அதில் தத்துவங்களும் கொள்கைகளும் நிறைந்ததாக இருந்தது. இதை யூனிவர்ஸ் சேனலில் நான் பதிவு செய்ததற்கு நான் பெருமைப்படுகிறேன் தோழர்களே. நன்றி, வணக்கம் தோழர்.